திருமாங்கல்யம்
திருமாங்கல்யம்
திருமாங்கல்யம் சூடி வர
கூடி வர
அந்த மிதிலை என்ற தேசத்தில
தேசத்திலே
என் பெருமாளாகப்பட்ட ஆதி நாராயண பெருமாள் சீதா பிராட்டி திருக்கழுத்திலே திருமாங்கல்யம் சூட, பரதன் மாண்டவி கழுத்திலே திருமாங்கல்யம் சூடி, லட்சுமணன் ஊர்மிளை கழுத்திலே திருமாங்கல்யம் சூடி, சத்துருக்கன் சுதீகீர்த்திக்கு திருமாங்கல்யம் சூடி, நான்கு புதுமண தம்பதிகளும் என் பெருமாள் ராமன் பெருமாள் சுவாமி சீதா பிராட்டியை கரம் பிடித்து அந்த அயோத்தியிலே பிறந்த என் பெருமாள் சுவாமி மிதிலைமா நகரிலே அந்த மணமேடையை சுற்றி எப்படி வருகின்றார் தெரியுமா?
ஆமா. கூட்டை அமைய குடி. ஆமா. தம்பதிகளும் அமைய சுவாமி என்னை எப்படி வருகிறார்?
பவனி வருகின்றாரே என் பெருமாள் பவனி வருகின்றார்.
பவனி வருகிறாரே
பவனி வருகிறாரே
பவனி வருகிறார்.
எம்பெருமாள் பவனி வருகிறாரே.
ஏவப்பலோட பெருமாள் சாமி
பெருமாள் சுவாமி
சீதாதேவியை கரம் பிடித்து அவர் மணமேடையை சுற்றி வாரார்.
கரமெடுத்து சுற்றி வர
அப்பா ஆதிசக்தி பூச்சோரிய, ஏ முத்தாரம்மா பூச்சோரிய,
புத்தொரியே புத்தொரியே
முத்துமாரி பூச்சோரிய, அங்கே இருக்க கூடி மாரியம்மா
புத்தொரியே மாரியம்மா
பெருமாளுக்கு பூச்சோரிய,
பூச்சொரியே
விநாயகி பூச்சோரிய, வடிவேல் முருகன் வந்து பூச்சோரிய, பவனி வருகிறாரே ஸ்ரீராமன் பவனி வருகிறார்.
பூச்சொரியே பூச்சொரியே
பவனி வருகிறாரே
பவனி வருகிறாரே பவனி வருகிறாரே பவனி வருகிறாரே.
வாரார் வாரார். அப்படி அயோத்தியில் கண்டிருந்த அச்சுதன பெருமாள் சுவாமி
அயோத்தியில் கண்டிருந்த அச்சுதன பெருமாள் சுவாமி.
பிறந்த அச்சுதனம் பெருமாள்
என் பெருமாளாகப்பட்ட மாய கேசவன் பட்டண பிரவேசம் போவதற்கு முன்னால மணமேடையை சுற்றி வந்து பால் பழம் கொடுக்கணும் அல்லவா?
ஐயா என்னாச்சு? கொடுக்க வேண்டும்.
இந்த பாலும் பழமும் கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளைக்கு பெண்ணுக்கு யார் கொடுப்பா தெரியுமா?
யாரு கொடுப்பா?
மாப்பிள்ளையுடைய தங்கச்சி கொடுப்பா.
அப்படியா?
கொடுப்பாங்கல்ல. மாப்பிள்ளை தங்கச்சி ஆதிபரா சக்தி வந்து
வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாதுடா.
அப்படியா?
எங்களுக்கெல்லாம் கிடைக்கல.
எனக்கெல்லாம் கிடைச்சது, 2 தடவை கிடைச்சது.
ரெண்டு தடவையா?
ஆதி பராசக்தி அங்கே ஆதி நாராயண பெருமாளுக்கும் அன்னை லோகமாதா சீதா பிராட்டிக்கும் பால் பழம் கொடுத்தாங்க.
சரி, கொடுத்தாங்க.
பால் பழங்களை கொடுத்து மணமக்களை மணமேடையிலே அமர வைத்தார்கள்.
ஆமா, அமர வைத்தார்.
அதுல ஒரு வயசான பாட்டியம்மா பார்த்தாங்க, கல்யாணம் முடிச்சாச்சு, ஆதி நாராயண பெருமாளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்க, அம்மா 2 கும்மி பாட்டு படிச்சு கும்மி அடிக்கலாம்ல
நான் முடிச்சாச்சு. ஆமா, கும்மி அடிக்கணுங்களா?
கண்டிப்பா.
அப்படின்னு யார் சொன்னா?
யாரு?
இப்படி ஒரு வயசான பெரியம்மா சொன்னாங்க.
வயசாளியே சும்மாவே இருக்க மாட்டாங்க ஐயா.
உடனே பார்த்தார் குலகுருவாகப்பட்ட வசிஷ்டர், எப்ப அவன் சொல்றது சரிதானே, பெருமாளுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, நீ கும்மி அடிக்கணும்ல அப்படி என்று சொல்ல பெருமாளை அங்கே அமர வைத்து.
ஆமா, சரிதானே? ஆமா, கல்யாண கும்மி அடிக்கணுங்களா? ஆமா ஆமா, தம்பி அமர.